வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. இதில் இருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1900 வேக்கன்லேருந்து ஒரு 170 வேக்கன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி 2014 சாரி 2104 காலி பணியிடங்களாக கொடுத்துருந்தாங்க. அந்த வேகண்டை 2104லேருந்து மறுபடியும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்காங்க. 2455 காலி பணியிடம் மொத்தம் அப்படின்றது இருக்குது. ஸோ என்னைய தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தான் இந்த அறிவிப்பு அப்படின்றது வெளியாகிருக்கு, 27/2/2024. ஸோ இன்றைய தினத்தில் வெளியான ஒரு அறிவிப்பு தான். ஸோ அதனால் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1700 வேகனில் இருந்து சாரி 1900 வேகனில் இருந்து இப்போ 2400 வரை வந்திருக்கு. ஸோ இந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து மேலும் அதிகரிக்கும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் இப்போ தான் கொடுத்துருக்காங்க, அதுக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வச்சு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் இது வரைக்கும் அப்ளை பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த காலி பணியிடம் அப்படின்றத இன்னமும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அதிகரிக்கும் அப்படின்னு தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். கூடுதல் விவரங்களுக்கான இன சுழற்சி முறை, பதவிகளுக்கான தகுதி, பாடத்திட்டம் எல்லாமே வந்து TNMAWS you can apply என்ற இணையதள முகவரியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இதில் இருந்துச்சு அப்படின்னா விண்ணப்பதாரர்களுக்கான வழிகாட்டுதல் ப்ளஸ் அறிக்கை நோட்டிஃபிகேஷன் அது எல்லாத்தையுமே இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு தாராளமாக அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.